Hi friends, good morning. இன்றைக்கி மார்கழி மூணு. இன்றைக்கி டே விளாக் பார்க்கலாம் வாங்க. பாப்பா எந்திரிச்சிட்டாங்க, என் கூடயே எந்திரிச்சிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே அழகாக சாமி கும்பிட்டோம் இன்றைக்கி. பாருங்கள், அழகாக சிறப்பாக சாமி கும்பிட்டோம். காலையிலே கோலம் போட்டாச்சு வாசலில். ஆனால் கலர் வந்து கொஞ்சம் விடிஞ்சோடனே தான் கலர் அடிக்கிறது. பாருங்கள், அழகாக சாமி கும்பிட்டுட்டு பாப்பாவும் என் கூட அழகாக போஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கோலத்துக்கு கலர்லாம் அடிச்சுட்டு பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்கு சாப்பாடு செய்ய வந்தாச்சு. குக்கரில் ஃபஸ்ட்டு சாப்பாடை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பாலக்கீரை பொரியல் மாதிரி செஞ்சு அதில் சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்துட்டேன். பாருங்கள், அதுக்கு பாலக்கீரையை அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அவங்க ஒரு ஆளுக்கு தானே செய்ய போகிறோம் நம்ம, அதனால். அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அவங்களுக்கும் எச்சி படாமல் தான் செஞ்சு கொடுக்கணும். மாலை போட்டிருக்கிற வரைக்கும் எச்சி படாமல் தான் அவங்களும் சாப்பிட்ணும். மதியத்துக்கு எங்களுக்கும் பாலக்கீரை தான். நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏதாச்சும் பொரியல் செஞ்சுப்போம். பொரியலை வச்சு படைச்சிருவோம். கீரையை வச்சு நாங்கள் படைக்க மாட்டோம் எப்பயுமே. ஏன்னா ஐயப்பருக்கு கீரையை வச்சு படைக்கக்கூடாது. எண்ணெயை ஊற்றி அப்படியே கடுகு போட்டு, கடுகு கடலப்பருப்பு ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கீரையை எடுத்து போட்டு வதக்கி, அவ்வளோதான். வெங்காயமும் கீரையும் போட்டு வதக்கி உப்பு போட்டு அதில் சாதம் போட்டு கொடுத்தா சாப்பிட்டு வந்துடுவாங்க. பாலக்கீரை சாதம் அவங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உப்புலாம் கொஞ்சம் கம்மியாக போடணும். ஏன்னா சாதம் ஒரு கரண்டி சாதம் தான் அவங்களுக்கு நம்ம செய்கிறோமா, அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யணும். வாயிலையும் வைக்க முடியாது. வாயில் வைக்க பார்த்து ஈஸியாக செஞ்சிருவேன். வாயில் வைக்காதனால கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒழுங்காக செஞ்சு உப்பு கொஞ்சம் அதிகமானால் சாப்பிடாம எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து சப்போட்டா பழம் தான் அவங்களுக்கு இன்றைக்கி வச்சு கொடுத்து அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் அவங்கள இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்கள போய் எப்பயுமே நான் எழுப்புவேன். ஏன்னா வேலை செய்ய பார்த்து அவங்கள எழுப்புனா செய்ய முடியாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தலையை குளிப்பாட்டி தலைக்கு ஊற்றி விட்டு அவங்களுக்கு ட்ரையரை போட்டு தலையை காய வச்சு அவங்கள கிளப்புறங்காட்டியும் அவங்களுக்கு வந்து ஃப்ரைடே ஆனாலே கலர் ட்ரெஸ் தான், யூனிஃபார்ம் கிடையாது. பாப்பா வந்து யூகேஜி தான் படிக்கிறாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் யூனிஃபார்மு. ஃப்ரைடே ஆனால் ஃப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து யூனிஃபார்ம் உண்டு. ஃப்ரைடே ஆனால் எப்பயுமே உங்களுக்கு யூகேஜி வரைக்கும் கலர் ட்ரெஸ் தான். பாருங்கள், அழகாக அவங்களையும் மேக்கப் பண்ணி ரெடி பண்ணி விட்டுட்டு அவங்களையும் சாமி கும்பிட வச்சு திருநூறுலாம் வச்சு விட்டு அவங்களையும் நல்லபடியாக ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாச்சு. இப்போ எக்ஸாம் வேறு நடக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பலா பிஞ்சு கடலப்பருப்பு வடை தான் பார்க்க போகிறோம். கடலப்பருப்பு ஊற வச்சாச்சு. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் பெருஞ்சீரகமும் பூண்டும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கடலப்பருப்பு வடை எப்படி செய்வோமோ அதே மெத்தடு தான். நம்ம பலா பிஞ்சை ஒரு விசில் விட்டு அதையும் மிக்சியில் அரைச்சி நம்ம கடலப்பருப்பு வடை எப்பயும் சுடுற மாதிரி மிக்ஸ் பண்ணி வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வெங்காயம் பச்சை மிளகாய் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம எப்பயும் வடை தட்டி போடுற மாதிரி தட்டி போட்டால் பலா பிஞ்சு கடலப்பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பலா பிஞ்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டேன்.
அதுவும் சூப்பராக இருந்துச்சு, உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. எங்கள் அம்மா பலா பிஞ்சில் வந்து தொட்டுக்க மாதிரி ஒரு மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க, பொரியல் மாதிரி. சின்ன பிள்ளையில வடை தட்டி கொடுத்துருக்காங்களாம். ஆனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டது கிடையாதாம். எங்கள் அக்கா போட்டாங்களாம், நல்லா இருந்துச்சுன்னாங்க. அது மாதிரி நானும் ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. அதில் பிரியாணிலாம் செய்யலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், புட்டு காட்டுறோம் பாருங்கள். என்ன ஒன்று, கடலப்பருப்பு வடை வந்து நம்மளுக்கு வந்து மொறு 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 மொறுன்னு இருக்கும். இப்போ வந்து இது பலா பிஞ்சு வடை உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.